வீராயுக நாயகன் வேள்பாரி பகுதி 8. அடுத்து வந்த நாட்களில் எவ்வியூரில் நிகழ்ந்த கொண்டாட்டங்களை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. திரும்பும் திசையெல்லாம் ஆட்டமும் பாட்டமும் கூத்துமாகக் காடே கலகலவென இருந்தது. கபிலரின் வரவு பெரும் விழாவானது. பாரியின் பீறிடும் அன்பை வெளிக்காட்ட வடிவங்கள் ஏது? கொண்டாட்டங்கள், கொண்டாட்டங்கள், கொண்டாட்டங்களே. கபிலரைத் தோளிலே சுமந்து வந்தார் பாரி என்ற செய்தி நாடு எங்கும் பரவியது. கபிலர் யார் என பறம்பு மக்களுக்கு நேற்றுவரை தெரியாது. ஆனால் தங்களின் தலைவன் தோளிலே சுமந்த ஒரு மாமனிதனைப் பற்றித்தான் இப்போது காடு எங்கும் பேச்சு. ஒரே நாளில் கபிலர் காட்டின் கதையாக மாறினார். அவரை அழைத்து வந்த நீலனும் வேட்டூர்ப் பழையனும் இப்போது எல்லோராலும் தேடப்படும் மனிதராக இருக்கின்றனர். வேட்டுவன் குன்றில் கால் பதித்ததில் இருந்து எவ்வியூருக்கு நுழையும் வரையிலான கபிலரின் ஒவ்வொரு அடியும் மிதந்து கொண்டிருக்கின்றன. தனது வீரத்தால் பேரெடுத்த நீலனின் புகழ் கபிலரால் இன்னும் உச்சத்திற்குப் போனது. எந்த நேரமும் இளம் பெண்கள் சூழ இருக்கும் நீலனைக் கண்டு அவனது நண்பர்கள் சற்றே பொறாமை கொள்கின்றனர். காலிலே தசைப்பிடிப்பு ஏற்பட்டவுடன் திருப்பி அனுப்பாமல் அழைத்து வந்த நீலனைக் கட்டி அணைத்தார் பாரி. கண நேரத்திற்குள் அவருக்கு தனைமயங்கி மூலிகை கொடுக்க வேண்டும் என நீ துணிந்ததுதான் மிக முக்கியம். சிறந்த வீரனால் மட்டுமே அந்நிலையில் நாகக்கிடங்கிற்குள் நுழைய முடியும். பாரி சொன்ன சொற்களை இப்பொழுது எல்லோரும் சொல்கின்றனர். கொற்றவை விழா தொடங்க இன்னும் ஒரு வாரகாலம் இருக்க இப்பொழுது கபிலருக்கான விழா தொடங்கியது. கபிலரின் வருகை காட்டின் திருவிழா என்று பாரி சொன்ன சொல்லில் இருந்து அது தொடங்கியது. காட்டின் விழா என்றால் அதன் முதல் வெளிப்பாடு வேட்டைதான். பெரும் உற்சாகத்தோடு பல குழுக்கள் வேட்டைக்குப் புறப்பட்டுப் போகும். சொல்லி வைத்த பொழுதிற்குள் ஊர் வந்து சேர வேண்டும். வேட்டையில் சிக்கும் முக்கியமான விலங்கு எதுவோ அதுதான் அன்றைய விருந்தைத் தீர்மானிக்கும். ஒவ்வொரு விலங்கின் ருசிக்கும் ஏற்ற மதுவகை உண்டு. மதுவின் தன்மைக்கு ஏற்றபடியே இசை முழங்கும். இசைக்கு ஏற்ப ஆட்டம். இன்றைய ஆட்டத்தின் ஆரம்பம் வேட்டையாடப்படும் விலங்கில் இருந்தே தொடங்குகிறது. அது மானாட்டமா, மயிலாட்டமா, மிலாக்கூத்தா, காட்டு எருமையின் கொம்பலாட்டமா என்பது மதுவோடும் உணவோடும் இசையோடும் ஆட்டத்தோடும் கலந்தது. பன்றிக் கறிக்கு ஈச்சங்கல் எடுபடாது. பறவைகளின் கறிக்குத் தென்னங்கல் பொருந்தாது. ஈனாக் கெடாரிக்கு மூன்றாம் நாள் பனங்கள்தான் சிறந்தது. அத்தி மதுவுக்கும் அறுபதாங்கோழியின் கறிக்கும் ஈடு இவ்வுலகில் கிடையாது. அறுபதாங்கோழி அகப்பட்டதா என ஏக்கத்தோடு இருந்தார் பாரி.
வேட்டைக்குப் போன ஒரு குழுவாவது அறுபதாங்கோழியைப் பிடித்து வரும் என 3 நாளாக பாரி ஆசையோடு காத்திருக்கின்றார். கபிலர் என்னும் பெரும் புலவர் வந்திருக்கிறார். அந்த வருகையைக் கொண்டாட அறுபதாங்கறியே பொருத்தமானது. பாரியின் ஆசை இன்றாவது நிறைவேற வேண்டும் என எவ்வியூரில் இருக்கும் ஒவ்வொருவரும் ஆசைப்படுகின்றனர். முதல் நாளும் கிடைக்கவில்லை. அடுத்த நாளும் கிடைக்கவில்லை. இந்த செய்தி எங்கும் பரவ, பறம்பு நாட்டில் இருக்கும் எல்லா ஊர்களும் காட்டிற்குள்ளும் அறுபதாங்கோழியைத் தேடி தினமும் அலைகின்றனர். காட்டின் பிரம்மாண்டத்திற்குள் சின்னஞ்சிறு கோழியைக் கண்டு பிடிப்பது என்ன சாதாரண செயலா? அறுபதாங்கோழி தான் பிடிபடுவதை அதுதான் முடிவு செய்யும் என்பார்கள். பாரி அதன் மீதுதான் நம்பிக்கை கொண்டுள்ளார். எனக்காகவா கேட்கிறேன்? கபிலருக்காக. அது இந்நேரம் வந்து அகப்பட்டிருக்க வேண்டாமா என்று எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒரு குழந்தையைப் போல அடம்பிடிக்கும் பாரியின் ஆசையை நிறைவேற்ற ஒவ்வொருவரும் துடியாகத் துடிக்கின்றனர். இந்நேரம் 1000 யானைகளைக்கூட ஓட்டி வந்திருக்கலாம். ஆனால் காட்டிற்குள் கோழி பிடிப்பது எளிதான செயலா? இது பாரிக்கு ஏன் புரியவில்லை? பச்சிளம் பிள்ளை போல அடம்பிடிக்கிறாரே என புலம்பியபடியே காட்டின் இடு இடுக்கு எல்லாம் நுழைந்து தேடுகின்றனர் பறம்பு மக்கள். விவரம் தெரிந்தவர்கள் புலிகளின் நடமாட்டப் பகுதியை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள். கபிலர் திகைத்துப் போய் இருந்தார். ஒவ்வொரு நாளும் பெரும் விருந்துகளோடுதான் தொடங்குகிறது. மறுநாள் அதைவிடச் சிறந்த விருந்து அரங்கேறுகிறது. அவர் யவனத் தேரலை பாண்டியக் கிழவனோடு உட்கார்ந்து நாட்கணக்கில் குடித்திருக்கிறார். சேரர்களோடு பெரும் விருந்து உண்டு மகிழ்ந்திருக்கிறார். ரசனையில் சோழனே சிறந்தவன் எனக் கருதுபவர் கபிலர். அவர்களது உபசரிப்பும் ஏற்பாடுகளும் அவ்வளவு எழில் வாய்ந்தவையாக இருக்கும். அவையெல்லாம் அதிகாரத்தாலும் ஆடம்பரத்தாலும் நடப்பவை. செல்வத்தின் திகைப்பில் நடப்பவை. ஆனால் இங்கு நடப்பது முற்றிலும் வேறானது. பாவனைகளும் அலங்காரமும் படியாத மானுட அன்பின் தூய வடிவம். அதே தூய்மைகளுடன் இருக்கும் ஒருவரால்தான் அதை அனுபவிக்க முடியும். மனதின் ஓரத்தில் இருக்கும் அழுக்கு கூட நம்மை வெட்கித் தலைகுனியச் செய்யும் அளவிற்கு உக்கிரம் ஏறிய பேரன்பு இது. கபிலர் திணறிப் போனார். அருக நாட்டு சிறுகுடி மன்னன் செம்பனிடம் தான் சொல்லி வந்த வார்த்தைகள் உள்ளத்தை அறுத்துக் கொண்டிருந்தன. பாரியின் தூய்மையான அன்பிற்கு முன் நான் கூனிக் குறுகியே நிற்கின்றேன். நான் அதற்குத் தகுதியானவன் அல்ல. அவனது புகழ் மீது ஐயம் கொண்டு அதைக் கண்டறியவே நான் இங்கு வந்தேன். இதை அவனிடம் சொல்ல வேண்டும் என்று கபிலரின் மனம் தவித்தது. பாரியின் நிழல் போல எந்நேரமும் உடன் நிற்பவன் முடியன். வேகமும் வீரம் கொண்ட இளைஞன். அவனது இடுக்கில் ஓர் பக்கம் வாளும் இன்னொரு பக்கம் மாட்டுக் கொம்பும் தொங்கிக் கொண்டிருந்தன.
பழமையும் புதுமையுமான இரண்டு ஆயுதங்களை ஒரு சேர வைத்திருந்தான். முடியன் என்பது அவனது பெயர் என்றுதான் கபிலர் முதலில் நினைத்திருந்தார். ஆனால் அது தளபதி போல ஒரு பட்டம் என்பது பின்னர்தான் கபிலருக்குத் தெரிய வந்தது. அதேபோல் எவ்வியூரில் எல்லோரும் வணங்கும் மனிதராக பெரியவர் தேக்கன் இருக்கின்றார். அதுவும் பட்டமா அல்லது பெயரா என கபிலருக்குத் தெரியவில்லை. இருவரிடமும் தனது நிலையை விளக்க வேண்டும் என கபிலர் முயற்சி செய்ய, அவர்களோ அறுபதாங்கோழி கிடைக்கும் வரை எதையும் காது கொடுத்துக் கேட்கவே தயாராக இல்லை. கபிலர் என்ன செய்வது என தெரியாமல் திக்கித் திணறிக் கிடந்தார். ஆனால் கபிலரை விட திக்கிக் கிடப்பது பறம்பு மக்கள்தான். அறுபதாங்கோழிக்காக அவர்கள் இப்பொழுது காடு எங்கும் அலைந்து கொண்டிருக்கின்றனர். பாரியின் குடும்பம் உட்பட. ஆசைப்பட்டது பாரி என்பதால் அதை நிறைவேற்றுவதை கடமையாகவே எல்லோரும் கருதுகின்றனர். அறுபதாங்கோழி காட்டின் அதிசயங்களில் ஒன்று. கோழியைப் போல் உடலும் சேவலைப் போல் வாலும் கொண்டிருக்கும். வண்ணமயமான வான்கருவால் போல் வாலின் இறகுகள் சிலிர்த்து நிற்கும். அது 60 நாட்களுக்கு ஒருமுறைதான் முட்டையிடும். அன்னப்பறவை சாவதற்கு முன் ஒரே ஒருமுறை பெரும் குரல் எழுப்பிக் கூவிவிட்டுச் செத்துப் போவதைப் போல்தான் இதுவும். சாவதற்கு முன் பகல் பொழுதில் சேவலைப் போல் பெரும் குரல் எடுத்துக் கூவிவிட்டுச் செத்துப் போகும்.
அந்த ஓசைதான் அதை அறுபதாங்கோழி என்று அடையாளப்படுத்துவது. ஓசை வந்த பகுதியில் தேடினால் ஏதேனும் ஓர் இண்டு இடுக்கிற்குள் செத்துக் கிடக்கும். அறுபதாங்கோழிதான் முருகன் தனது கொடியில் வைத்திருந்தான். முன்புறம் கோழி போன்றும் பின்புறம் சேவல் போன்றும் அது காட்சியளித்தது. அது முருகனின் மாயவித்தை என பின்னால் வந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த பொழுது எவ்விதான் ஒருநாள் அறுபதாங்கோழியைக் கண்டறிந்தான். முருகன் கொடியாக வைத்திருந்தது இதுதான் என்பது அவன் சொல்லித்தான் மற்றவர்களுக்குத் தெரியும். அந்தக் கோழியின் பெரும் அதிசயம் என்னவென்றால் அதன் கழிவில் இருந்துதான் தீப்புல் முளைக்கும். அதன் கறியின் சுவைக்கு ஈடு இணை இல்லை. முருகனிடம் இருக்கும் ஒன்றின் சுவையைப் பற்றி தனித்துச் சொல்ல வேண்டியது இல்லை. 60 நாட்களுக்கு ஒருமுறை முட்டையிடும். அது காட்டிற்குள் எந்த விலங்கின் உணவாகவும் மாறாமல் மண்ணுக்குள் பாதுகாப்பாக இருந்து பொரிக்க வேண்டும். அதன் சுவை வேட்டை விலங்குகளுக்கு மிகவும் பிடித்தமானது. ஆனால் அதை வேட்டையாடுவது எளிதல்ல. புலி போன்ற வேட்டை விலங்கு அதன் சுவைக்கு மயங்கி அதன் வாசனையை நுகர்ந்தபடி காட்டின் குறிப்பிட்ட பகுதியில் அலைந்து கொண்டே இருக்கும். புலியால் எளிதில் அறுபதாங்கோழியை பிடிக்க முடியாது. அதே நேரம் அதன் வாசனையை விட்டு விலகவும் முடியாது. எந்நேரமும் புதருக்குள் பதுங்கியபடியே நகர்ந்து கொண்டே கிடக்கும். தன்னை கடந்து போகும் மான் கூட்டத்தைக் கண்டும் புலி அமைதியாக இருக்கிறது என்றால் அங்கு அறுபதாங்கோழி இருக்கிறது என அர்த்தம்.
புலியின் இந்த மாயச் செயலின் வழியே அங்கு அறுபதாங்கோழி இருப்பதைக் காடு அறிந்தவர்கள் அறிவார்கள். நான்காம் நாள் அதிகாலை. தென்புறக் காட்டிற்குள் சரசரவெனக் கீழிறங்கினான் பாரி. உடன் வீரர்கள் சிலரும் சென்று கொண்டிருந்தார்கள். புலியின் நடமாட்டம் பற்றிய தகவல் வந்திருக்கலாம். எனவே அறுபதாங்கோழி இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாமே செல்வோம் என முடிவெடுத்துப் பாரி போய்க் கொண்டிருந்தான் என்று மற்றவர்கள் நினைத்தார்கள். சிற்றோடையைத் தாண்டிய சிறிய தொலைவில் செழித்து வளர்ந்திருந்த கடம்ப மரத்தின் முன் நின்றான் பாரி. குறி சொல்லும் வேலன் பூசாரி முன்னரே அங்கு வந்திருந்தார். வீரனுக்கு அப்போதுதான் புரிந்தது. சற்றுத் தொலைவில் நின்று முருகனை நோக்கிக் கைதொழுதார். தமிழ் நிலத்தில் எஞ்சியிருக்கும் மலைமக்களின் அரசுகள் 22 மட்டுமே. அவற்றுள் முதன்மையாக அறியப்படுவது பறம்பு நாடு. அதன் தலைவன் பாரி. அந்த நாட்டைப்பற்றி மூவேந்தருக்கும் சமவெளியில் வாழும் மக்களுக்கும் இதுவரை தெரிந்த உண்மைகள் பாணர் பலரால் தமது வறிய நிலையைப் போக்க வரும் பாணர் பாரியின் அள்ளித் தரும் வள்ளல் தன்மையையே மீண்டும் மீண்டும் பாடினர். ஆனால் வேளிர்களின் பறம்பு நாடு எத்தகைய வளத்தைக் கொண்டுள்ளது? அந்த மக்கள் தனது வாழ்வை எப்படி அமைத்துக் கொண்டுள்ளனர்? பாரி நடத்தும் ஆட்சியின் தனித்துவம் என்ன என்று எதுவும் வெளி உலகில் இருப்பவர்களுக்குத் தெரியாது. மலைமகன் ஒருவன் ஆள்கின்றான். இல்லாதவர்கள் போனால் இல்லை எனச் சொல்லாமல் அள்ளித் தருகின்றான் என்றுதான் நினைக்கின்றார்கள். முதல் முறையாக வயிற்றுப்பாட்டிற்காக அல்லாமல் பாரியையும் அவனது பறம்பு நாட்டையும் அளந்து பார்க்க வேண்டும் என்ற முடிவோடு ஒருவன் வந்திருக்கின்றான். வெளி உலகின் கண் கொண்டு இந்த நாடு இப்போதுதான் பார்க்கப்படுகிறது. இவர்கள் காட்டின் பழமையான மைந்தர்கள். ஆனால் காலமாற்றத்தின் கரங்களை இறுகப் பற்றியுள்ளனர். இந்த மண்ணில் இருந்து அழிக்கப்பட்ட எத்தனையோ குலங்களின் கண்ணீரும் இரத்தமும் இவர்களை உருமாற்றியபடி இருக்கின்றனர். 10 ஆண்டுகளாக இந்தக் குலத்தின் தலைவனாக இருக்கின்றான் வேள்பாரி. வேளிர் குல வீரன் ஒருவன் எரியும் ஈட்டியைக் கண்டு வேந்தனே ஆனாலும் விலகி நிற்கும் மனநிலையை உருவாக்கிய மாவீரன் வேள்பாரி. நாடு என்பது அரசும் அரச நியதியும்தான் என விதி செய்தவர்களுக்கு மத்தியில் நாடு என்பது அரசற்ற மக்களின் ஆதிநிலம் என நிலைநிறுத்தி உள்ளான். இந்த நிலத்தில் நடந்து வரும் கபிலருக்குக் கண்ணில் பட்டவையெல்லாம் ஆச்சரியத்தையே உண்டு பண்ணின. அதிகாரம் உயிர் பெறாத இடத்தில் அன்பு மட்டுமே தழைத்திருக்கும். ஆசை, கோபம், சோகம் எல்லாமே அன்பு மயமாகத் திகழும் ஓர் உலகில் நிகழ்வைக் கனவில் கூடக் காண முடியாதே. நிஜத்தில் என்ன செய்வார் கபிலர்? நிலைகுலைந்து போனார். கபிலரின் கண்களில் முதலில் பட்டது பறம்பின் தலைநகரமான எவ்வியூர்.
வேட்டூரில் இருந்து நடந்து வரும்பொழுது நீலன் சொன்னான், பாம்புத்தச்சான்தான் எவ்வியூருக்கு வடிவம் கொடுத்தவன் என்று. பாம்புத்தச்சானா? அது யார்? என்று கேட்டார் கபிலர். பாம்புக்கு வீடு கட்டும் தச்சன் யார் எனத் திருப்பிக் கேட்டான் நீலன். கறையான் என்றார் கபிலர். கறையான் கட்டியுள்ள புற்றைப் போல ஆதிமலையின் நடுவில் உள்ள கரும் பாறையைச் சுற்றி பாறையோடு பாறையாக சற்றே குடைந்து முன்னால் புற்று மண்ணால் சுவர் எடுத்து மரச் சட்டகத்தால் வடிவமைக்கப்பட்ட வீடுகளைக் கொண்டது எவ்வியூர். கற்காலத்தில் மழை கொட்டித் தீர்க்கும். எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் உச்சியில் இருந்து கீழ் நோக்கிப் பாய்ந்தோடும் நீர் சிறிது துளிகூடத் தேங்கி நிற்காது. கோடையின் கொடுங்காட்டுத் தீ பரவினாலும் உள்ளுக்குள் ஏறாது. சுட்ட மண் மழைக்கு உறுதியானது. நெருப்பை உள்வாங்கும். அனல் தாங்காமல் இளகி உருகும். ஆனால் புற்று மண் நெருப்பை ஒட்டவிடாது விலக்கிக் கொடுக்கும். நீரும் நெருப்பும் ஒன்று செய்துவிட முடியாத ஓர் கட்டுமானம். இவற்றுள் மிக வியக்கத்தக்கது எவ்வி கட்டியுள்ள அரண்மனை. எவ்வியூரைக் காணும்வரை இதன் வடிவம் கபிலருக்குப் பிடிபடவில்லை. உண்மையில் ஆச்சரியம் நிரம்பிய கட்டுமானம்தான் இது. இன்னும் அரண்மனையைப் பார்க்கவில்லை. அதைப்பற்றி ஒற்றை வரியில் முடித்துக் கொண்டான் நீலன். பார்த்ததன் வியப்பு பார்க்காதவன் மீதே படுகிறது. அவருக்கு அரண்மனையைப் பார்க்க ஆசைதான். ஆனால் இந்த ஊரில் எந்தத் தெருவிற்குள் போனாலும் ஆச்சரியத்தின் வழியாகத்தான் கடக்க வேண்டியிருக்கிறது. பறம்பு நாட்டில் மனிதன் உழைத்து விளைவிக்கக் கூடிய எந்த ஒரு பொருளும் இல்லை. தினை வகை, பழவகைகள், காய்கறி வகைகள் எல்லாம் இயற்கையில் தாமாக விளைகின்றன. உணவு என்பது சேகரிப்புத்தானே தவிர உற்பத்தியல்ல. பிற நாடுகளைப் போல் உணவு உற்பத்திக்காகப் பெரும் உழைப்பைச் செலுத்த வேண்டிய தேவை இல்லை. பிற நாடுகளில் பெரும் பகுதி மக்கள் செய்யும் வேலைக்கு இங்கு சிறு பொழுது மட்டுமே செலவழிக்கப்படுகின்றன. ஆண்களின் வாழ்வு முழுவதும் ஆயுதங்களோடுதான் கழிகின்றது. வேட்டை தொடங்கிப் போர் வரை எல்லாவிதமான ஆயுதங்களையும் பயன்படுத்தும் அசாதாரணமான கலையை ஒவ்வொருவரும் கற்றிருக்கின்றனர். 8 வயதில் காடு அறிந்து வர வீட்டைவிட்டு வனத்திற்குள் அனுப்பப்படும் சிறுவன் அதன் பிறகு மாவீரனாகத்தான் குடில் திரும்புகிறான். இவரின் முயற்சிக்கு இணையான முயற்சிகள் வேறு எங்கும் இல்லை. இரண்டாவது இயற்கையை அறிதல். தாவரங்கள், விலங்குகள், பறவைகள், காலநிலைகள் ஆகியவற்றைப் பற்றி இவருக்கு இருக்கும் பேரறிவிற்கு இணை சொல்லும் அறிவு வேறு எவருக்கும் இல்லை. அதனாலேயே இவர்கள் மருத்துவத்தின் அற்புதங்களைக் கைவரப் பெற்றவர்களாக இருக்கின்றனர். மருத்துவம் கைவரப் பெற்றதாலேயே வீரத்தின் எல்லையை இன்னும் கூட்டுகின்றனர். பயிற்சியின் பொழுது வாள்முனை நெஞ்சைக் கீறிப் போனாலும் கவலை கொள்ளும் வீரன் எவனும் இல்லை. அத்தாபொருத்தி மூலிகையைக் கற்றறிந்த பிறகு சதையை அறுத்துக் கொண்டு போனாலும் அறுத்ததைப் பொருத்திக் கொடுக்கின்றான் மருத்துவன். பறம்பு நாடு அபரிமிதமான ஆற்றலோடு இருக்கிறது. வெளி உலகிற்குப் பெரிதாகத் தெரிவது பாரியின் புகழ்தான். ஆனால் அதைவிடப் பெரிய ஆற்றலும் அறிவும் ஆச்சரியங்களும் இங்கு இருக்கின்றன. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட கபிலர் அதிசயமித்தது இந்த மக்களின் வாழ்முறையைத்தான். ஒவ்வொருவருக்கும் என தனித்த சொத்தும் எப்படிப்பட்டாயினும் அதைச் சேமித்துப் பொறுக்க வேண்டும் என்ற பெரும் தாகமும் இங்கு இல்லை. இயற்கை பிற உயிரினங்களுக்கு வடிவமைத்த குண எல்லைகளைக் கடந்து மனிதன் போகவில்லை. மழை வந்ததும் செழிப்புறத் தழைத்து, வெயில் காலத்தில் வாடித் துவண்டு, மலரும்பொழுது நறுமணம் வீசி, கனியும் பொழுது அள்ளி வணங்கி, உதிரும்பொழுது சத்தம் இல்லாமல் மண்ணில் மங்கித் தன்னை உரமாக்கியபடி பயணத்தை முடித்துக் கொள்ளும் இந்த வாழ்க்கை கபிலரை மண்டியிட்டு வணங்க வைத்தது. கடம்ப மரத்தின் முன் மண்டியிட்டு வணங்கிய பாரி நீண்ட நேரம் கழித்தே எழுந்தான். வேலன் பூசாரி குறி சொன்ன வார்த்தைகள் எவையும் அவனது காதில் விழவில்லை. அவன் முருகனை வணங்கி நின்றான். ஆனால் அவன் மனம் வணங்கவில்லை. அவனுக்கு இருப்பது கோபம். அதைத் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இறங்கி வந்தான். காற்றின் அசைவின்றி இறுக்கி நின்றது கடம்ப மரம். பாரியும் கோபம் தளர்த்தாமலேயே திரும்பினான். எதிரில் செய்தி சொல்ல ஒருவன் வேகமாக இறங்கி வருவது தெரிந்தது. பாரிக்கு ஆவல் மேலிட்டது. அறுபதாங்கோழியைப் பற்றிய செய்தி வருகிறதோ என எண்ணினான். வந்தவன் வணங்கிவிட்டுச் சொன்னான்: குடநாட்டு அமைச்சர் கோளூர்ச் சாத்தன் தங்களைக் காண வருகிறான் என்று.